இன்றைக்கி நம்ம சேனலில் வறுத்த வெங்காய சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3 வரமிளகா, 3 இல்லை 4 சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இதை மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு தேங்காய், ஒரு சில தேங்காய் சேர்த்தா போதும், நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு புளி, மிளகா எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்றது மாதிரி புளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். இது கூட கொஞ்சமாக உளுந்து செவந்ததும் இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை தாளித்து நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. சுட சுட சர்வ் பண்ணலாம். இட்லி தோசைக்கு சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.